ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன சார் செவ்வாய் பெயர்ச்சி? எதுக்காக நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த செவ்வாய் பெயர்ச்சியை போடுறீங்க அப்படின்னு கேட்டேன்னா, இந்த செவ்வாய் ஒழுங்காக இருந்தார்னா மட்டும்தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பதவியிலாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். செவ்வாய்க்கு முன்னாடி அடுத்து அதுக்கு முன்னாடி டாப்பில் இருக்கிறது வந்து சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருந்துடுத்துன்னா ஈவன் குரு நெகட்டிவாக இருந்தாலும் சரி, சனி நெகட்டிவாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு சமாளிக்கலாம். எதிரிகளை வெல்வதற்கு இந்த செவ்வாய் சாதகமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை, அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும், காரிய வெற்றிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும், வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஆரோக்கிய விஷயத்திலும் இது சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய்க்கு மற்றொரு பெயர் வந்து சகோதரகாரகன். செவ்வாய்க்கு அங்காரகன்னு பேர். ஆனால் அவருடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டேன்னா அவருக்கு வந்து சகோதரகாரகன்னு பேர். பூமிகாரகன்னு இதற்கு சொல்லுவாங்க செவ்வாயம். இதில் வந்து பௌமன்னு பேர் அவருக்கு. அது என்ன பௌமன் அப்படின்னு கேட்டால் நம்ம பூமியுடைய புத்திரனான செவ்வாய்க்கு பெயர் பௌமன்னு பேர். இந்த பௌமன் வந்து நல்லா இருந்துட்டாருன்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். சில எதிரியோட ஸ்தானத்தில் இருக்கிறது, மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதுலாம் உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை விரயங்களையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஸோ பௌமன் என்கிற அங்காரகன் உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. இதை தவிர வந்து கோச்சாரத்தில், அதாவது ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, சில சமயம் நாற்பத்தெட்டு நாள், ஐம்பது நாள், சில சமயம் அறுபது நாள் கழித்து கூட சில இடங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்திப்பார். அதாவது கோச்சார ரீதியாக நவுந்துட்டே போவார். இப்போ இந்த சுச்சுவேஷனில் இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை மாதமாக அக்டோபர் மாதத்துலேருந்தே செவ்வாய் வந்து கடக ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அந்த இடத்துல சந்திரன் சேரும் பொழுதோ அல்லது சந்திரனுக்கு சப்தமஸ்தானம், அதாவது கடகத்துக்கு சப்தமஸ்தானமான மகர ராசிக்கு சந்திரன் வருகின்ற பொழுதோ, அதாவது சந்திரன் செவ்வாய் நேர் பார்வை வருகின்ற பொழுதோ, அல்லது மேஷ ராசிக்கோ விருச்சிக ராசிக்கோ சந்திரன் வருகின்ற பொழுதோ இடப்பரிவர்த்தனை பெறும் பொழுது இந்த செவ்வாய் நீச்ச பங்க பலனை அடைகிறார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் செவ்வாய் கடகராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்காரு, வக்கரகதியில். பொதுவாக நீச்ச கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும். அதில் அவர் வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு கெட்டது இன்னொரு கெட்டதாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குமே தவிர கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகங்கிற கான்செப்ட் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் நீச்ச கிரகம் வக்கரம் அடைவதுங்கிறது வந்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. நெருப்பு சார்ந்த இழப்புகள், அதாவது சண்டை, வார்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஒரு கண்ட்ரிக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும் வார் நடக்கிறது, இதெல்லாம் காரணமே வந்து இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டாலே அந்த டைமில் வந்து உலக அளவில் பேரழிவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து ஒன்றா சேர்ந்தாங்க. ஒன்றா சனியோடு சேர்ந்து செவ்வாய், இல்லை சனி பார்வையில் செவ்வாய், இந்த மாதிரி அமைப்பு வந்தாலே உலக அளவில் உயிரிழப்புகள் ஜாஸ்தியாகும். அது சில இடத்துல வந்து நெருப்பால் இருக்கலாம், சில இடத்துல வந்து மருந்தால் இருக்கலாம், சில இழப்புகள் வந்து கத்தி சார்ந்த சண்டைகள்னால ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உக்ரைன் வார் வந்தப்போ அந்த டைமில் தான் கடந்த வருஷம் கூட அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்தது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா செவ்வாய் வந்து கடகராசியில் இருக்கக்கூடிய நீச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் மெஜாரிட்டி ஆஃப் the ராசிகளுக்கு சுமாரான பலன்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதனால் எந்தெந்த ராசி கஷ்டப்பட போகிறாங்க, எந்தெந்த ராசி சுகத்தை அனுபவிக்க போகிறாங்க. கஷ்டப்படக்கூடிய ராசிகள்லாம் வந்து துக்கத்தை அனுபவிக்கணுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருந்தால் இந்த செவ்வாய் சாதகமாக இருக்கிறத கூட சமாளிச்சிடலாம். சுக்கிரன் இன்னும் சாதகமாக இருந்தார்னா இந்த செவ்வாயுடைய பாதிப்பை கூட ஈஸியாக மேனுவர் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் முக்கியமான மூணு அல்லது நாலு இடங்கள். மூன்றாம் இடம் உங்கள் ராசிலேருந்து மூன்றாம் இடம், உங்கள் ராசிலேருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசிலேருந்து பதினொன்றாம் இடம் ரொம்ப அமோகமான பலன்களை ஏற்படுத்துவார். உங்கள் ராசிலேருந்து பத்தாவது இடத்துக்கு வராரு அப்படின்னு சொன்னால் அது ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நற்பலன்களை கொடுப்பாரு. ஆனால் இந்த ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு, ஒன்பது, பன்னெண்டு இந்த இடங்களுக்கு செவ்வாய் வந்தார்னா அந்தந்த காரகத்துவம் என்னவோ அது சம்பந்தமான பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட ராசிக்கும் இந்த பலன்களை ஒத்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. இது எத்தனை நாளைக்கு நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கடக ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்து அங்கேயே வந்து ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் இருப்பார். செவ்வாய் மிதுன ராசியில் ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மிதுன ராசியிலே இருக்க போகிறாரு. அதனால் மேஷ ராசி நண்பர்கள், மகர ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய நியூ இயர் ராசி பலன்களும் மற்ற பெயர்ச்சி பலன்களையும் நம்ம சொல்லியிருப்போம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில நீச்சமாக இருக்கார்.
இப்போது அவர் ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி பின்னோக்கி நகர்ந்து வக்கரகதியில் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. தூக்கத்தை கெடுக்கக்கூடிய ஒரு தடுமாற்றம் ஏற்படும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அல்லது வழக்கு சார்ந்த விஷயங்களில் தூக்கத்தை கெடுப்போம். அதாவது இப்போ எப்படின்னா, இத்தனை நாளாக வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு எதிராக செயல்பட்டுருக்காங்க. இப்போ எப்படின்னா அந்த தீர்ப்பு என்ன வருங்கிற கவலை இருக்கும். முன்ன இருந்தது ஒரு ரீசன், இப்போ ஒரே பதவி இதுதான் கிரகம் வந்து செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருந்தப்போ கடந்த நவம்பர் மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழக்கு பற்றின கவலை இருக்கும். வழக்கில் எதிரிகள் என்ன செய்வாங்கன்னு செய்ய தெரியாது. எதிராளிகள் வந்து உங்களுக்கு எதிராக வழக்காடுவாங்களா இல்லை வந்து விட்டு கொடுத்து போவாங்களா, அவங்க என்ன தப்பு சொல்லுவாங்க, இதெல்லாம் தெரியாது. ஆனால் இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிற செவ்வாய் எப்படின்னா உங்களுக்கு வந்து வியாபாரம், தொழில், உத்தியோகம், பதவி சார்ந்த விஷயங்களில் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளார உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடைக்குமா கிடைக்காதா, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரம் இது. ஸோ இதனால் உங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படும், உடம்பு கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் மறைமுகமாக சில குதர்க்க வேலைகளை பண்ணுவாங்க. அதாவது உங்களை தோக்கடிக்கிறதுக்கு, உங்களுக்கு கீழே தள்ளுறதுக்கெல்லாம் யோசிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் சமயோஜிதமாக செயல்பட்டு தான் இதை காரிய மூடி முறியடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தணும். இந்த காலகட்டங்கிறது வந்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் பதட்டம் நிறைந்த சூழ்நிலை. இதில் வந்து செவ்வாய் மூணாம் இடத்தை பார்க்குறார். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொதுவாக மூன்றாம் இடத்திற்கு செவ்வாய் பார்வை இருந்தாலோ இல்லை செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருந்தாலோ உங்களுக்கு வெற்றி கன்ஃபார்ம்டாக நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அது வரத்துக்குள்ளார உங்களை உங்களை ஒரு பதட்டத்தில் வைப்பார் பாருங்க, உசுறு போனால் போதும்னு இருக்கும். அந்த அளவுக்கு டென்ஷனில் இருப்பீங்க. ஆனால் கவலைப்பட வேண்டாம், எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் பொறுமை அவசியம் தேவை. நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்களுடைய உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கல மட்டும் பார்க்கல, ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு தீர்ப்புகள் வரும் வரை பதட்டத்தை ஏற்படுத்தும். நெருப்பு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுவும் குறிப்பாக இந்த ஃபர்னேஸில் ஒர்க் பண்ணுறவங்க, நெருப்பு சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நகை ஆசாரிகள், தங்க நகை, வைர நகை, வெள்ளி ஆசாரிகள்லாம் அவங்களுக்கு வருமானம் இருந்தாலும் பொருட்களின் மீது கவனம் செலுத்துவது நல்லது. அரசாங்க அத அதிகாரியாக இருக்கிறவங்க, அரசு பதவியில் இருக்கிறவங்க, நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு வேலை பண்ணுற மாதிரி இருக்குது. வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் தான் தசமஸ்தானாதிபதி. நீங்கள் வெளியூருக்கு போகிறதுக்கு இல்லை வெளிநாட்டுக்கு பயணிக்கிறதுக்கெல்லாம் இப்போ முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதங்களாக இருக்கும். இந்த மாதங்கள் ஜனவரி இருபத்தொன்னுலேருந்து ஏப்ரல் நான் மூணாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டரை மாதம்னு வச்சுப்போமே, இந்த ரெண்டரை மாதத்தில் வந்து குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தூக்க கெடுதல் ஏற்பட, தூக்கமே கெடு கெட்டுரும்.
தூக்கமே இருக்காது, எதுக்குன்னே தெரியாது. ஆனால் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குமோ, அந்த பிரச்சனை இருக்குமோ, இது யாரோ செய்வனை பண்ணிட்டாங்களோ, இல்லை சூழ்ச்சி பண்ணிட்டாங்களோ, இப்படியெல்லாம் யோசிப்பீங்க. கடைசியில் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. நம்ம ஒரு வீட்டில் வந்து சின்ன ஒரு குடைச்சல் சத்தம் இருந்துகிட்டே இருக்கும். அது என்னன்னு பார்க்குற வரைக்கும் நமக்கு மண்டை குடைச்சலாக இருக்கும். என்னமோ பாம்பு வந்துடுத்தோ, தேள் வந்துடுத்தோ, இல்லை ஏதாவது பூச்சி ஏதாவது வந்திருக்கோன்னு. கடைசியில் பார்த்தா அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு ஒரு சின்ன தவக்கலையோ இல்லை ஒன்று ஒன்றும் இல்லை சாதாரண ஒரு பட்டாம்பூச்சி உள்ளே மாட்டின்னு இருக்கும். அது வெளியில் வரத்துக்கு, அதுவும் இந்த ஈ மாதிரி பூ பூச்சியெல்லாம் வெளியில் வரத்துக்கு அடிக்கும்போது பட்டு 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 நடிக்கிறது எப்படி பயப்படுவோமோ அது மாதிரி ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற காலகட்டத்தில் இருக்கீங்க. நிலம் சார்ந்த முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா கடன் வாங்குவீங்க, கடனை வாங்கி நிலத்தில் போட்டிங்கன்னா அந்த நிலத்தை விற்க முடியாத சூழ்நிலை வரும் அடுத்த ஒரு நாலு மாதத்துக்கு. அதனால் நிலத்தில் முதலீடு பண்ணுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் சார், எங்களுக்கு தூக்கம் தான் மெயின், நாங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், மன நிம்மதி வேணும் அப்படின்னு வியாபாரிகளுக்கு சரி, குழந்தைகள் விஷயத்திலும் சரி பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறனால நீங்கள் திருப்புகழை படித்து வருவது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால் பழனி எம்பதின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் படை வீடு, முருகனுடைய மூன்றாம் படை வீடு, அந்த பழனிக்கு உண்டான மந்திரங்களை பாராயணம் செய்யுங்கள். முடிஞ்சதுன்னா ஒரு தடவை பழனிக்கு போயிட்டு வாங்க மூன்றரை மாதத்துக்குள்ளார. இதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் உங்களை தேடி வரும். வெற்றி வருதோ இல்லையோ நிம்மதி வரும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனிப்பட்ட கட்டணங்கள் உண்டு. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.